Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து முட்டைகோஸ் பொரியல் தான் ஒன்று பார்க்க போகிறோங்க. இந்த முட்டைகோஸ் பொரியல் வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், பருப்பு சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு செம சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து நான் அரை கிலோ முட்டைகோஸை பொடிசு பொடிசாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்ச முட்டைகோஸை நம்ம எப்படி ஸ்பைசியோட பொரியல் ஒன்று ப பண்ணலாம்னு வாங்க பார்க்கலாம். கடாயை வச்சுக்கோங்க. கடாய் காஞ்சதுமே ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் வந்து இதுக்கு கூட கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அப்போ இந்த பொரியலுக்கு நல்லாயிருக்குங்க. ஆயில் காஞ்சதுமே சீரகம், சோம்பு, கடுகு இந்த மூணையுமே போட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுமே ஒரு நாலு அல்லது அஞ்சு வெள்ளைப்பூடு வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அதையும் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ண பின்னாடி நம்ம சின்ன வெங்காயம் நான் சேர்த்துருக்கேங்க. இதில் பத்து இருபது போல் சின்ன வெங்காயம் நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணி இதோடு சேர்த்துருக்கேன். இந்த ஆனியன் வந்து நம்ம அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா உடம்புக்கு நல்லதுங்க. இந்த வெயில் காலத்தில் வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு குளிர்ச்சியை தரும். இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்ல பொன்னிறமாக அந்த வெங்காயத்தை கட் பண்ண வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இருக்கலாம். ஃப்ரை பண்ண பின்னாடி இந்த மாதிரி நல்ல பொன்னிறமாக வந்த பின்னாடி நம்ம கட் பண்ணி வச்ச முட்டைகோஸை இதோடு சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச எல்லா முட்டைகோஸையும் சேர்த்த பின்னாடி ஆயிலில் வந்து நல்லா ஒரு தடவை நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ ஆயிலை நம்ம கிளறி கொடுத்தோம்னா வேகமாக இந்த முட்டைகோஸ் வந்து வெந்து வந்துருங்க. நல்லா கிளறி கொடுத்துட்டு பின்னாடி அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். உங்கள் காரத்துக்கு தக்கனாப்பில் மிளகாத்தூளை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு வந்து நான் இதுக்கு மிளகாத்தூளை எடுத்துருக்கேங்க. நம்ம வந்து இந்த பருப்பு குழம்பு, சாம்பார், ரசம் வந்து வைக்கும்போது இந்த மாதிரி கூட்டு வந்து நம்ம கொஞ்சம் ஸ்பைஸியாக வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்குங்க. அதனால் அதிகமாக கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தக்கனாப்பில் நீங்கள் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு இந்த மூணையுமே போட்டு நல்லா ஒரு சேர கிளறி கொடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா முட்டைகோசு வேகிற வரைக்கும் மூடி போட்டு மூடி வச்சு நம்ம வேக விட்டுருவோம். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பாருங்கள், முட்டைகோசு நல்லா சுருண்டு வெந்து வந்துருச்சு வெந்து வந்துருச்சுங்க. இப்போ பாருங்கள், அருமையான முட்டைகோசு வந்து நமக்கு இப்போ ரெடி ஆகிட்டு. இது சைடிஷ் வந்து செம சூப்பரான சைடிஷ்ங்க. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். முட்டைகோசு வந்து பாசிப்பருப்பு கூட்டு பொரியல் எல்லாம் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டு பண்ணியிருக்கீங்களாங்க எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இந்த மாதிரி அடிக்கடி செய்வேங்க, நல்லாயிருக்கும் இந்த கூட்டு.
இறக்கச்சில் நம்ம தேங்காய் துருவலை போட்டு மல்லித்தழையை போட்டு இறக்கிக்கலாம். அதையும் நம்ம கடைசியில் போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு இறக்கிட்டோம்னா ஜம்முன்னு இப்போ ஒரு முட்டைகோசு பொரியல் வந்து நமக்கு இப்போ ரெடி ஆகிட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. நல்லா எண்ணெயிலுமே நல்லா சுருள சுருள வதக்கிட்டே இருந்தோம்னா இன்னமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனை குழு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ரெசிபி வந்து அடுத்தடுத்து வீடியோவில் நான் போடுறேங்க. Thanks for வாட்சிங்.